எல்லோருமே சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களை பற்றி ரொம்பவும் பாசிட்டிவாகவே ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு இன்டர்வியூலையும் பேசுகிறதுக்கு முக்கியமான காரணம், குறிப்பாக திரைத்துறையில் இருக்கிறவங்கள நம்ம பார்த்தோம்னா சூப்பர் ஸ்டாரை எளிதில் ரீச் பண்ண முடியும். சூப்பர் ஸ்டார்கிட்ட ஒரு விஷயத்த சொன்னால் அதுக்கு உடனடியாக ரெஸ்பான்ஸ் பண்ணக்கூடியவராக இருக்கார், அவ்வளோ ஒரு உயரத்தில் இருந்தாலுமே கூட. அது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான காரணம். அந்த வகையில் இன்றைக்கி இயக்குனர் seenu ramasamy அவர்கள் ஒரு பதிவு போட்டிருக்கார் தன்னுடைய எக்ஸ் தளத்தில். என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, அன்பான வணக்கம், எங்கள் கோழி பண்ணை செல்லத்துரை திரைப்படம் அமேசான் பிரைமில் மக்களின் அன்பை கவனத்தை பெற்று வருவதை இந்தியாவின் சூப்பர் ஸ்டார் திரு rajinikanth அவர்களுக்கு செய்தி ஒன்றை அனுப்பியிருந்தேன். கங்க்ராச்சுலேஷன்ஸ் என்று பதில் செய்தி அனுப்பியிருந்தார். தன்னை தொடர்பு கொள்பவர்கள் சிறியவர்களாயினும் அவர்களுக்கு உரிய மரியாதை தந்து பதில் செய்தி அனுப்பும் அவரது உயர்ந்த உள்ளத்தை வாழ்த்துகிறேன். இது எனக்கு இந்நாளின் ஆசி. நன்றி சார் அப்படின்னு seenu ramasamy அவர்கள் பதிவு செஞ்சுருக்காங்க. அதில் பாருங்கள், தன்னை தொடர்பு கொள்கிறவங்க ரொம்ப சின்னவங்களாக இருந்தாலுமே கூட, அதாவது தனக்கு இணையாக இருக்கிறவங்க அப்படின்னு பார்க்கறது கிடையாது, தன்னை விட மேலே இருக்கிறவங்களா அப்படின்னு பார்க்கறது கிடையாது. யாராக இருந்தாலும் சரி, தன்னை விட மேலே இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, தனக்கு ஈக்குவலாக இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, தன்னை விட கீழே இருந்தவங்களா இருந்தாலும் சரி, தன்னை விட சிறியவர்களாக இருந்தாலும் சரி, அதாவது நம்ம கீழே மேலே அப்படின்னு சொல்லி சொல்கிறது எந்த அர்த்தத்தில் அப்படின்னா, புகழ், பணம் அல்லது ஸ்டேட்டஸ் இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்களா பல பேர், அந்த அர்த்தத்தில் அது எதையுமே வந்து பார்க்குறவர் கிடையாது ரஜினி அவர்கள். யாராக இருந்தாலும் சரி, எவ்வளவு சிறியவர்களாக இருந்தாலும் சரி, திரைத்துறைக்கு புதுசாக வந்திருக்கக்கூடிய ஒரு கலைஞனாக இருந்தாலும் சரி, தன்னை வந்து தொடர்பு கொண்டுட்டா உடனடியாக அவர்களுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணக்கூடிய ஒரு மனிதர். அதை தான் வந்து அந்த பதிவில் seenu ramasamy அவர்கள் சொல்லியிருக்காரு. இது வந்து எனக்கு இன்றைய நாளின் இந்நாளினுடைய ஒரு ஆசி அப்படிங்கிறதையும் சொல்கிறாரு. அது மாதிரி சூப்பர் ஸ்டார் அப்படின்னு வெறும்னு அவர் சொல்லலை, இந்தியாவின் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களுக்கு செய்தி அனுப்பினேன் அப்படின்னு. அப்போது சூப்பர் ஸ்டார்டேருந்து ஒரு வாழ்த்து, கங்க்ராச்சுலேஷன்ஸ் அப்படிங்கிற அந்த ஒரு வாழ்த்து வந்திருக்கு. அது எவ்வளோ பெரிய ஒரு மகிழ்ச்சியை வந்து அவருக்கு கொடுத்துருந்தா இதை வந்து அவர் ஒரு பதிவாக வெளியிடுவார் seenu ramasamy அவர்கள். அதுதான் அந்த ஒரு மகிழ்ச்சி. தொடர்பு கொண்ட அடுத்த நிமிஷமே டக்குன்னு அவர்கிட்டேருந்து ரெஸ்பான்ஸ் வருது. நம்மளுடைய ஒர்க்கை வந்து பார்த்து கவனித்து அதை ரெக்கக்னைஸ் பண்ணக்கூடிய ஒரு மனிதராக சூப்பர் ஸ்டார் வந்து இப்போவும் இருக்காரே அப்படிங்கிறது தான் seenu ramasamy என்கிற ஒரு படைப்பாளிக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம், சூப்பர் ஸ்டார் கொடுத்துருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு மதிப்பு மரியாதை. அதுதான் வந்து ஒரு இந்த பதிவில் வெளியிட்டிருக்கார். இதெல்லாம் வந்து நிச்சயமாக இளைய தலைமுறை நடிகர்கள் எல்லாருமே கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம். ஏன்னா புதுசாக வந்த ஒருத்தவங்களே வந்து நீங்கள் ரீச் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் இன்றைய காலகட்டத்தில். ஆனால் அவ்வளோ பெரிய உயரத்தில் இருக்கிற சூப்பர் ஸ்டார் இன்றைக்கும் எப்படி இருக்கார், இப்போவும் எப்படி இருக்கார் அப்படிங்கிறது தான் இளைய தலைமுறை நடிகர்களுக்கு ஒரு பாடமாக seenu ramasamy அவர்கள் சொல்லியிருக்காரு. நீங்கள் இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.